இஸ்லாமியர்களுக்கு ஒரு கேள்வி. எல்லா மதத்தவருக்கும் ஒரு இறை நம்பிக்கைப்படி வரலாறு கதைகள் சொல்லுவாங்க. அதில் இஸ்லாம் மதம் சார்ந்த வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் வருது. முந்தைய நபிமார் கதை அப்படி சொல்லும்போது, எடுத்துக்காட்டாக இப்ராஹிம் அவரை பற்றி பேசும்போது அவரது தந்தை பூசாரியாக இருந்தார். சில நபி பற்றி பேசும்போது அந்த கால மக்கள் கோவிலில் சிலை வழிபாடு செய்தார்கள் என்றெல்லாம் என்றெல்லாம் சொல்வார்கள். இது அவரவர் நம்பிக்கை சார்ந்தது. எனது கேள்வி என்னென்னா, பூசாரி, கோவில் இதெல்லாம் தமிழ் மக்களோடு இறை வழிபாட்டு தொடர்புடையவை. இப்ராஹிம் அப்பா சொல்லும்போது அவர் ஒரு இமாமாக இருந்தார். அந்த கால மக்கள் பள்ளிவாசலில் சிலை வைத்து வணங்கினார்கள் என்று கூறலாம்ல. ஏன்னா கடந்த ஐந்து வருடங்களுக்கு ஐந்து வருடங்களுக்குள்ளே தான் இருக்கும். விஜய் டிவி கேபிஒய் பாலா ஒரு நிகழ்ச்சியில் எப்பவும் அவர் ரைமிங்காக பேசுவார். அவர் அப்படி பேசும்போது பக்ரீத்துக்கு வெட்டின பன்னி அப்படின்னு சொல்லிடுவார். அதற்கு சில யூடியூப் சேனல்ஸ் பன்றிங்கிற மிருகம் வந்து இஸ்லாமில் ஒதுக்கப்பட்டது, அதை பக்ரீத்தோடு இணைத்து பேசியது எங்களோட மனதை புண்பட்டது அப்படின்னு பேசினாங்க. நேரடியாக கேபிஒய் பாலாவுக்கும் கால் பண்ணி எப்படி சொல்லலாம் என்று கேட்டாங்க. அவரும் நான் தெரியாமல் தான் சொன்னேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுபோல் தானே அடுத்தவர் நம்பிக்கையும் இருக்கும். இப்போ இஸ்லாமில் சிலை வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு இருக்கலாம். இதை இது அவரவர் நம்பிக்கை சார்ந்தது. இப்போ முந்தைய நபிமார் இருந்தாங்க, அவர்களது கதைன்னு சொல்லும்போது ஒரு பொதுவான வார்த்தையை பயன்படுத்தலாம். ஒரு வழிபாட்டுத்தலம், அவர் மத தலைவராக இருந்தார் அப்படி சொல்லலாம். இது மற்றவர் நம்பிக்கையில் உள்ள கோவில், பூசாரி இதெல்லாம் தவிர்க்கலாம். இதில் இன்ஸ்டாவில் எந்த பேஜில் வந்துச்சோ அதில் நான் கமெண்ட் பண்ணேன், இதை இப்படி சொல்லலாமா அப்படின்னு. பட் கமா என்னோடய கமெண்டு டெலீட் செய்யப்பட்டது. சிலை வழிபாடு பண்ணக்கூடாது என்று சொல்கிறது கூட இந்து கிறிஸ்தவ தெய்வ படங்கள் தான் காட்டுறது. இதுக்கு இது தயவு செஞ்சு இது குரான் படிங்க, அல்லாஹ் தான் கடவுள், அப்போ தான் உங்களுக்கு இஸ்லாம்னா என்னன்னு தெரியும் அப்படின்னு கமெண்ட் பண்ணாதீங்க. என்னோடய கேள்வி, அடுத்தவர் இறை வழிபாட்டு முறையை கேலி செய்ய வேண்டாம். இப்போ எப்படி கேபிஒய் பாலா சொன்னது மனது புண்பட்டதுன்னு சொன்னாங்களோ அது போல தான் அடுத்தவர் நம்பிக்கையும் நம்ம மதிக்கணும். இப்போ ஒருத்தரோட இறை வழிபாட்டு தலத்தை நம்ம வந்து அவமதிக்கக்கூடாது. அதுபோல தான் அடுத்தவர் இறை வழிபாட்டு உரிமையவும் நம்ம தவறாக சித்தரிக்கக்கூடாது. அதை தான் இதை தான் என்னோடய கேள்வி.